இவர் சொன்னார் இல்லையா, திரு சொன்னாரு லாஜிக் வேணும்னு. அந்த லாஜிக் தீபிகா பாப்பாவனுடைய பேச்சுல இருந்துதான் எனக்கு தெரியல. சூரியனே டயர்டான பிறகு சூரியன் எப்படிமா டயர்ட் ஆகும்? அது இருக்கிறபடி தானே இருக்கும். நாம தானே சுத்தி வரோம், அவன் இருக்கிறபடி தானே இருக்கான். தீபிகா சொல்றாங்க, எனக்கே தெரியாத போது நானே அங்கிள் ஆண்டின்னு கூப்பிடுற போது எனக்கு பின்னாடி வரவங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு தான் கிட்டத்தட்ட 17 உறவுகளினுடைய பெயரை அவர் சொன்னார்.
ஏமா இதெல்லாம் தேவையா நமக்கு?
மாமா, மாமி, அம்மாச்சி, அத்தா, எத்தனை எனக்கே சரி தெரியாது சொல்லுதெல்லாம்.
அத்தாச்சி எல்லாம் சொன்னாங்கம்மா. அத்தாச்சி
எனக்கு பல விஷயத்துலயும் தொந்தரவுங்க. நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க.
இல்ல, உங்களுக்கு எடுத்து கொடுத்தேன்.
சரி, அவ்வளவு பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கேம்மா. அதை உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு அதுல பாதியாவது தெரியாதா? அவங்க தீபிகா சொன்னாங்க, நான் எப்ப வீட்டுக்கு போறேனோ அப்பதான் எங்க வீட்டுல பொங்கல் பொங்கல் தீபாவளி எல்லாமே பிள்ளைங்க வர்ற நாள் தான்மா, அதுக்குள்ள தனி நாள்லாம் கிடையாது.
ம்.
நீ குட்டி பாப்பா, நீ என்னைக்கு எங்க வீட்டுக்கு வரியோ அன்னைக்குதான் எங்களுக்கு தீபாவளி. தனியா ஒரு நாள் வேற வேணுமா? உன்னை பார்த்தாலே தீபாவளி தானம்மா அம்மா அப்பாவுக்கு. ராமன் அயோத்திக்கு திரும்பி வந்த நாள் தான் தீபாவளி என்றால் எங்களுடைய குழந்தைகள் என்றைக்கு எங்களை பார்க்க வருகிறார்களோ அந்த நாளெல்லாம் எங்களுக்கு தீபாவளி. நீங்கள் எப்படி சொல்லுகிறீர்கள் இது கவித்துவம் மிகுந்த மொழி மாத்திரம்தான் என்று? கவித்துவம் என்பது என்னுடைய மொழிக்கு அமைந்திருக்கின்ற பல சிறப்புகளில் ஒன்று, அவ்வளவுதான். அது ஒன்றுதான் என்னுடைய மொழியின் சிறப்பு என்று உங்களுக்கு யார் சொன்னது? வணிக மொழியான ஆங்கிலத்தோடு தமிழ் போட்டியெல்லாம் போட முடியாது. இங்கே உங்கள் குழந்தைகள் ஆங்கிலத்தில் தான் வெளியே போய் பேச வேண்டும். எங்க அணில இருக்கிற நாங்க 4 பேரும் அதெல்லாம் செய்யக்கூடாது, தெருவிலே போய் நின்று நீங்கள் தமிழிலே கதையுங்கள் நாங்க சொல்றோம். உலகம் எப்படி இருக்கோ அப்படி இருந்துட்டு போ. எங்க தாத்தா சொல்லியிருக்காரு, அவன் இங்கிலீஷ்ல பேசுனா இங்கிலீஷ்ல பேசு. ஆனா நான் உங்களை பார்த்து நியாயமாக கேட்கின்றேன், நம்முடைய குழந்தைகள் கற்கிற கல்வியினுடைய ஆழம் நாம் கற்ற கல்வியினுடைய ஆழத்தை விட அதிகம் என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா இல்லையா? நம்முடைய படிப்பு முறை என்பது சர்ஃபேஸ்ல அப்படி அப்படி நுனிப்புல் மேய்ஞ்சு அந்த டெக்குக்கு மாத்திர டெக்னாலஜிக்கு போறதுக்காக, இன்ஜினியரிங் போறதுக்காக, ஐடி கம்பெனில வேலை செய்யறதுக்காக, நமக்கு சிஸ்கோல வேலை கிடைக்கிறதுக்காக என்னென்ன தேவையோ அதை மாத்திரம்தான் நாம் இந்தியாவிலே படித்தோம். ஆனால் நம்முடைய குழந்தைகள் அப்படி படிக்கவில்லை. அவர்கள் இந்த மண்ணிலே எதை படிக்கிறார்களோ இந்த மண்ணினுடைய ஆன்று அவிந்த கல்வி திட்டம் என்பது அவர்களுக்கு எதிலே ஆர்வம் இருக்கிறதோ அந்த ஆர்வத்தை தூண்டி விடுவதாக இருக்கிறது.
உங்களை பார்த்து நான் சொல்லுவதெல்லாம், அவர்களுக்கு மொழிகளில் ஆர்வம் இருந்தால் தமிழ் மொழியை பற்றி கற்பதற்கான எல்லா சூழலும் அவர்களுக்கு இப்போது இருக்கிறதா இல்லையா? எதற்காக அமெரிக்கா முழுவதும் இத்தனை தமிழ் சங்கங்கள் எதற்காக வைத்திருக்கிறீர்கள்? உங்கள் குழந்தைகள் எப்படி இங்கே வந்து பேசுகிறார்கள்? பேசுகிற ரெண்டு குழந்தைய கஷ்டப்பட்ட கூட்டிட்டு வந்தீங்க. நீங்க ஆடியோ செலெக்ஷன் வைக்கிறேன்னு சொல்ல எவ்வளவு பேர் பேர் கொடுக்கிறார்கள். அதிலிருந்து செலக்ட் பண்ணுகிற நிலைமைக்கு ஏன் வந்தது என்றால், இந்த குழந்தைகள் இங்கே பேசுகிறார்கள் என்றால் கருத்துக்களை அவர்கள் சிந்தித்து மொழியை தாய் தந்தையரிடமிருந்து வாங்கி கொண்டு வந்து இங்கே பேசுகிறார்கள். அப்போது இந்த மொழியினுடைய தொன்மையை பற்றி, சிறப்பை பற்றி அவர்களுக்கு நீங்கள் சொல்லுகிற போது அவர்களால் ஏன் அதை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துக்கொண்டு போக முடியாது என்று நான் கேட்கின்றேன். நமக்கு சொல்ல தெரியலன்றதை நாம ஒத்துக்கணும். மொழியை பற்றி, இதனுடைய சிறப்புகளை பற்றி, இந்த மொழியினுடைய சிறப்பை கேட்டால் நம்ம எல்லாரும் உடனே என்ன சொல்லுவோம்? It's a very old language. அது சிறப்பு அல்ல என்று நான் சொல்லுகின்றேன். It so happened that it is an old language, but அது மாத்திரம் சிறப்பு அல்ல. இத்தமிழனுடைய சிறப்பு என்ன தெரியுமா? அதனுடைய தொடர்ச்சி. 2000 வருஷத்துக்கு முன்னாலே எழுதப்பட்ட ஒரு வேர்ஸ், அதை கிட்டத்தட்ட எந்த உரையும் இல்லாமல் இன்றைக்கும் என்னால் புரிந்து கொள்ள முடியும் என்கிற தொடர்ச்சி இருக்கிறது. இது தமிழை தவிர வேறு எந்த மொழிக்கும் இல்லை. நீங்க எல்லாரும் PS2 படம் பார்த்தீங்க. மந்தாகினி வந்து தன்னுடைய சுந்தர சோழரை காப்பாற்றுவதாக பின்னாடி வேல் வந்து குத்தி மந்தாகினி இறந்து விழுகிற காட்சியில ஒரு பாடல் வந்தது. நீங்க எவ்வளவு பேர் அதை கவனிச்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. அந்த பாடல் ஒரு சங்க பாடல். அது நேற்றைக்கு எழுதப்பட்ட பாடல் அல்ல, அது ஒரு சங்க பாடல். இளையோர் சூடார் வளையோர் கொய்யார் என்று தொடங்குகின்ற பாடல். முல்லையும் பூத்தியோ ஒல்லையூர் நாட்டே என்று வருகின்றது. இந்த பாடலை பற்றி உங்கள் குழந்தைகளிடம் நீங்கள் பேசுங்கள். உங்களுக்கு பேச தெரியாவிட்டால் பேச தெரிந்தவர்களை வைத்து பேச வையுங்கள். என்ன சொல்கிறது அந்த பாடல்? ஒல்லையூர் என்ற ஊரிலே வாழ்கிற பெருஞ்சாத்தன் என்ற மன்னன் இறந்து விட்டான். இவ்வளவுதாங்க செய்தி. ஒரு மன்னன் இறந்துட்டான். எப்போ? நேத்திக்கா, முந்தா நாளா, 2000 வருஷம் முன்னாடி. அந்த ஊருக்கு அவனுடைய மரணத்துக்கு துக்கம் விசாரிப்பதற்காக வந்து அந்த புலவர் பார்க்கின்றார். அங்கே முல்லைப்பூ பூத்திருக்கிறது. அந்த முல்லைப்பூவை பார்த்து சொல்கிறார், இன்னைக்கு போய் நீங்க பூத்திருக்கியே, யாராவது இன்னைக்கு உன்னை சூடுவார்களா? இளைஞர்கள் உன்னை எடுப்பார்களா? பெண்கள் உன்னை அணிவார்களா? பாணர்கள் உன்னை சூடுவார்களா? பாணரின் மனைவியான பாணினி உன்னை சூடுவாளா? இன்னைக்கு போய் பூத்திருக்கே முல்லையே. நான் உங்க பிள்ளைகள்ல பல பேர் லிட்ரேச்சர் படிக்கிறாங்க, அவர்களிடம் நீங்கள் சொல்லுங்கள், உலக கவிதைகளிலேயே ஒரு மரணத்தை இவ்வளவு சட்டிலிட்டியோட இவ்வளவு ஆழத்தோடு சொன்ன இன்னொரு கவிதை இருக்க முடியாது. அப்போ இது என்னுடைய மொழி என்பதனால் உங்கள் பிள்ளைகளிடம் இதை திணிக்காதீர்கள். திணிப்பு வெறுப்பை உண்டாக்கும் என்று பிரியா சொன்னார். உண்மை.
திணிப்பு வெறுப்பை உண்டாக்கும். நீ தமிழ் படி, ஏன் படிக்கணும், நான் சொல்றேன் படி என்றால் படிக்க மாட்டார்கள். ஏன் படிக்கணும் என்றால் this language is very special. இந்த மொழிக்கென்று இருக்கிற அந்த மென்மைத்தன்மை, அந்த சட்டிலிட்டி, இதுல இருக்கிற விஸ்டம் உலகத்துல இன்னைக்கு இருக்கிற எந்த மொழிக்கும் கிடையாது என்று சொல்லுகிற போது உங்கள் பிள்ளைகளுடைய கல்வி சூழல் அதிலே அவர்களை ஆர்வம் கொள்ள வைத்து அதனால் அவர்கள் படித்தால் இது சாத்தியம் இல்லை என்று அதற்கு பிறகும் நீங்கள் சொல்ல துணிவீர்களா என்று பிரியாவை பார்த்து நான் கேட்கின்றேன். அதற்கு முன்னாலே பேசின அந்த குழந்தைகளுக்கு நான் ரொம்ப நீளமா பதில் சொல்ல விரும்பல. திருவுக்கு ஒரே ஒரு பிரச்சனை, வேட்டி கட்டுவது. அவன் நின்னதுல இருந்து அவனுக்கு கொஞ்சம் பிரச்சனை தான்.
அவன் என்னென்ன போட்டிருக்கேன்னு வேற சொல்றான்.
ஆமா, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. வேட்டிய ரொம்ப பின்னாடிதான் வந்தது திரு. தமிழர்களுடைய ஆதி உடையெல்லாம் வேட்டியெல்லாம் கிடையாது, வேட்டிய பின்னாடி வந்ததுதான். ஒண்ணும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு நீங்க போட்டுருக்கீங்களே ஷார்ட்ஸ், அது மாதிரி தான் போட்டுட்டு இருந்தான் தமிழர் முன்னாடி. இந்த உடையை அணிவது, நெற்றியில திருநீர் பூசுவது, அப்புறமா இட்லியோ அது என்ன புளி குழம்பா திறந்தவொடனே கப்பு, அது இதெல்லாம் நம்முடைய பண்பாடு அல்ல. இதெல்லாம் பழக்க வழக்கங்கள். பழக்க வழக்கங்கள் காலந்தோறும் மாறும். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, தமிழ்நாட்டுக்கு இட்லி வந்ததே ராஜேந்திர சோழனுடைய காலத்துக்கு பிறகுதான். அது மட்டும் தமிழ்நாட்டுக்கு இட்லி உணவே கிடையாது,
சாம்பார் வந்து கர்நாடகால இருந்து வந்தது.
கர்நாடகால இருந்து வந்தது. ராஜேந்திர சோழனுடைய காலத்துக்கு இட்லிக்கு என்ன சம்பந்தம் கேக்குறீங்களா? ராஜேந்திர சோழன் தான் முதல் முதல்ல இந்தோனேஷியாவுக்கு படையெடுத்து போய் இந்தோனேஷியாவை நம்மோட சேர்த்த ஆளு. ஆவியிலே வேக வைக்கிற பாத்திரங்கள் இந்தோனேஷியாவில தான் இருந்தது. அதற்கு பிறகுதான் தமிழ்நாட்டுக்கு வந்தது. இட்லியே 1000 வருஷம் தான், ஆனா நம்முடைய பண்பாடு 3000 வருஷத்துக்கு முந்தியது. அப்ப பழக்க வழக்கங்கள், போடுகிற ஆடை, இந்த குளிர்ல வேட்டியை கட்டிட்டு திருவ போய் நான் நிக்க சொல்லுவேன். அவன் சிகாகோக்கு நாளைக்கு வேலை கிடைச்சு போறான்னா நீ வேட்டி தான் கட்டி நீ சிகாகோவில் நிக்கணும்னாக்க புள்ள வரைச்சு போகாது.
அப்படியே கட்டினாலும் உள்ள ஏதாவது போட்டுக்கிட்டு கட்டு, தெர்மல் வேற போட்டுக்கோ.
இவங்க பாட்டி சொன்னாங்களாமா 6 மணிக்கு மேல தலை சீவ கூடாதுன்னு. உடனே இவங்க தங்கச்சி கேட்டுட்டு தலையை சீவாம இருந்துதான். சீவரத்துக்கு என்ன இருக்கு முதல்ல தலையில? அந்த பாட்டி சொன்னா அந்த தங்கச்சி கேட்டாங்க, அதை வேற நாங்க நம்பணுமானா? நீங்கள் சொல்லுவதெல்லாமே அன்றாட வாழ்க்கையில் நாம் சந்திக்கின்ற சின்ன சின்ன பிரச்சனைகள். உங்களுக்கு நான் சொல்லட்டா, இதை மாதிரி 1000 மடங்கு பிரச்சனை சென்னையில இருக்கிற எனக்கு இருக்கு, எனக்கு இருக்கு. எங்க வீட்டுல இருக்கிற ஒரு கேள்வி சொன்னாக்க என் பொண்ணு கேட்டுருவாள், அத 6 மணிக்கு மேல தலை சீவக்கூடாதுன்னா உனக்கு சீவத்துக்கு முடியல, எனக்கு இருக்கு, நான் எப்ப வேணா சீவுவேன், I will comb when I have time என்றுதான் அங்கேயும் சொல்லுவாள். இதை ஒரு பிரச்சனை ஒரு கட்சி பேச வந்திருக்கு. சின்ன பையன் பேசுறதை பத்தி எனக்கு அப்செக்ஷன் இல்லை. இதுக்கு ஒரு தலைவி வேற இதை என்டோர்ஸ் பண்றாங்க.
அவங்களுக்கு நிர்மலான்னு வேற பேர் வச்சிருக்காங்க.
ஆமா, திரு பேசுறதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது, எங்களுக்கு லாஜிக் வேணும் எல்லாத்துலயும் சொன்னார். கவனிச்சிங்களா இல்லையா? லாஜிக் வேணும்னு சொன்னார். அதுதான் அவருடைய பேச்சு. The rest of speech வந்து அம்மா அப்பா எழுதினது. அதுதான் திருவினுடைய எண்ணம். எங்களுக்கு லாஜிக் வேணும், அதைத்தான் நான் சொல்லுகிறேன். அந்த லாஜிக்கை இப்ப சொல்றேன் திரு, நீங்க கேட்டுக்குங்க. என்ன லாஜிக் தெரியுமா? 10 வருஷம் முன்னாடி 2010ல the world was going towards globalization, உலகமயமாக்கல், எல்லாத்துக்கும் உலகமயமாக்கல் உலகமயமாக்கல் சொல்ல நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருந்தோம். ஆனா இன்றைக்கு உலகம் முழுக்க அது ட்ரெண்டே கிடையாது. Going back to your roots is the trend today. உங்களுடைய வேர்களுக்கு நீங்கள் திரும்பி போவதுதான் இன்றைக்கு. உதாரணம் வேண்டுமா? நான் சொல்லுகிறேன். நோபல் பரிசு இலக்கியத்துக்கு கொடுக்கிற அந்த எழுத்தாளர்களை பாருங்கள். 10 வருஷம் முன்னாடி மட்டும் இங்கிலீஷ்ல எழுதுறவனுக்கு மாத்திரம் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கு ஸ்பானிஷ் மொழியில எழுதுறவன், ஆப்கானிஸ்தானில் பேசப்படுகிற மொழியில் எழுதுகிறவர்களுக்கு எல்லாம் நோபல் பரிசு கிடைக்கிறது என்றால், உங்களுடைய வேர்களுக்கு நீங்கள் திரும்பி போவதை உலகம் முழுக்க இன்றைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்றால், நீங்கள் மாத்திரம், அதாவது திருநாவுக்கரசு தூயமணி மோகனான இவர் மாத்திரம் ஏன் ஏற்றுக்கொள்ள முடியாது? தீபிகா ரொம்ப நல்லா பேசினாங்க. இவர் சொன்னார் இல்லையா, திரு சொன்னாரு லாஜிக் வேணும்னு. அந்த லாஜிக் தீபிகா பாப்பாவனுடைய பேச்சுல இருந்துதான் எனக்கு தெரியல. சூரியனே டயர்டான பிறகு சூரியன் எப்படிமா டயர்ட் ஆகும்? அது இருக்கிறபடி தானே இருக்கும். நாம தானே சுத்தி வரோம், அவன் இருக்கிறபடி தானே இருக்கான். தீபிகா சொல்றாங்க, எனக்கே தெரியாத போது நானே அங்கிள் ஆண்டின்னு கூப்பிடுற போது எனக்கு பின்னாடி வரவங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு தான் கிட்டத்தட்ட 17 உறவுகளினுடைய பெயரை அவர் சொன்னார்.
ஏம்மா இதெல்லாம் தேவையா நமக்கு?
மாமா, மாமி, அம்மாச்சி, அத்தா, எத்தனை எனக்கே சரி தெரியாது சொல்லுதெல்லாம்.
அத்தாச்சி எல்லாம் சொன்னாங்கம்மா. அத்தாச்சி
எனக்கு பல விஷயத்துலயும் தொந்தரவுங்க. நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க.
இல்ல, உங்களுக்கு எடுத்து கொடுத்தேன்.
சரி, அவ்வளவு பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கேம்மா. அதை உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு அதுல பாதியாவது தெரியாதா? அவங்க தீபிகா சொன்னாங்க, நான் எப்ப வீட்டுக்கு போறேனோ அப்பதான் எங்க வீட்டுல பொங்கல் பொங்கல் தீபாவளி எல்லாமே பிள்ளைங்க வர்ற நாள் தான்மா, அதுக்குள்ள தனி நாள்லாம் கிடையாது. நீ குட்டி பாப்பா, நீ என்னைக்கு எங்க வீட்டுக்கு வரியோ அன்னைக்குதான் எங்களுக்கு தீபாவளி. தனியா ஒரு நாள் வேற வேணுமா? உன்னை பார்த்தாலே தீபாவளி தானம்மா அம்மா அப்பாவுக்கு. ராமன் அயோத்திக்கு திரும்பி வந்த நாள் தான் தீபாவளி என்றால், எங்களுடைய குழந்தைகள் என்றைக்கு எங்களை பார்க்க வருகிறார்களோ அந்த நாளெல்லாம் எங்களுக்கு தீபாவளி.
நான் நிறைவாக 2-3 கருத்துக்களை மாத்திரம் சொல்லிவிட்டு முடித்துக் கொள்கின்றேன். இந்த பிள்ளைகள் போல செய்தல்னு ஒரு வார்த்தை இருக்கு தமிழ். தங்க கூட இருக்கிற அந்த வெள்ளைத்தோல் கொண்ட குழந்தைகளைப் போலவே இவர்கள் நடிப்பார்கள். அதனால தானே நம்ம சாப்பாட்டை சாப்பிட மாட்டேன்றாங்க, நம்ம சொற்களை சொல்ல மாட்டேன்றாங்க, நம்ம பண்டிகைகளை நம்ம பேய் வேஷம் போட்டு தெரு தெருவா திரியிறோம். இந்த வருத்தம் இவங்களுக்கு இருக்குல்ல. அதுக்கு காரணம் உங்கள் பிள்ளைகள் எல்லாம் இப்பதான் ஸ்கூல்ல எல்லாம் இருந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் உங்கள் பிள்ளைகள் நாளைக்கு வளருவார்கள். அவர்கள் ஒன்றும் 16 வயசுலேயே இருக்கிற மார்க்கண்டேயர்கள் அல்ல. நாளைக்கு அவர்கள் வளருகிற போது உங்கள் பிள்ளைகளுக்கு தெரியும், நான் என்னதான் அவனை போல நடித்தாலும் அவன் என்னை சேர்த்து கொள்ள மாட்டான் என்பது உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நாள் தெரிய வரும். நான் அவனை அது இந்த வயசுல நம்ம சொன்னா அவங்களுக்கு புரியாது, புரியும் நம்ம எதிர்பார்க்கவும் முடியாது. இது கிராமத்திலிருந்து நகரத்துக்கு புலம்பெயர்ந்த நாமே செஞ்சது தானே. கிராமத்துல வாழ்ந்த மாதிரி நகரத்துல நாம வாழல, நகரத்துல இருக்கிறவங்க மாதிரி நாம இங்கிலீஷ் பேசலாம் ட்ரை பண்ணோம், சரியா வரல. அதுதான் நடக்கும் இவர்களுக்கு. நம்முடைய பிள்ளைகள் வளர்கிற போது அவர்களுக்கு கலாச்சார தனிமை வரும். ஏனென்றால் அவர்களை முழு மனதோடு ஒரு நாளும் இங்கே முழுக்க சேர்த்து கொள்ளவே மாட்டார்கள். நீ வானம் மட்டும் போலாம்பாங்க, ஆனா நிமிர்ந்து பார்த்தால் கண்ணுக்கு தெரியாத கண்ணாடி சுவர் ஒன்று உங்கள் தலையில் முட்டத்தான் முட்டும். அப்போ உங்களுக்கு தோன்றும் நான் யார் என்ற கேள்வி வரும். எனவே having a cultural identity is much better than trying to act like a white person என்பதை உங்கள் குழந்தைகள் ஒரு நாள் வாழ்க்கையில் தெரிந்து கொள்வார்கள். அது தெரிய வருகிற போது it may be too late. அதற்கு அப்பா அம்மாக்களை எவ்வளவு வயசா இருக்குமோ என்னவோ. அதற்கு பிறகு என்னுடைய வேர் என்ன என்று தேடுகிற போது யார்கிட்ட கேட்கறதுன்னு கூட தெரியாத தனிமையில் அவர்கள் நிற்பார்கள். அது 12 வயசுல தெரியாதுங்க, 18 வயசுல தெரியாதுங்க. இருக்கிற விரும்பப்பட்டவர்களை திருமணம் செய்து கொண்டு எல்லாம். ஆனா அந்த 30ல இருந்து 40க்கு போற போதுதான் அந்த கலாச்சார தனிமை வரும். பண்பாடு என்பது 3 கோள்கள் கொண்டது. ஒன்று மொழி, ஒன்று கலை, மூன்றாவது இறை உணர்வு அல்லது மதம். இது மூன்று தான் பண்பாடு. இவங்க சொன்ன முதல்ல வீட்டுல இட்லி அவிக்க முடியல, குழம்பு வைக்க முடியல, அவன் அதை சாப்பிட மாட்டான், எக்குன்றான். இது எதுவுமே தேவையில்லை நம்ம பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும். ஏன்னா இதெல்லாம் மாறிக்கொண்டே இருப்பது. இது நாம காலங்காலமா இதே குழம்பு சாப்பிட்டோன்னு உங்களுக்கு யார் சொன்னது? கிடையவே கிடையாது. இதெல்லாம் மாறுவது. மாறாதது 3 கோள்கள் தான். ஒன்று உங்களினுடைய மொழி, இரண்டாவது உங்களினுடைய இறை உணர்வு அல்லது மதம், மூன்றாவது உங்களுக்குள்ளே இருக்கிற உங்கள் நாட்டின் வேர்களிலிருந்து தோன்றிய கலைகள். இந்த மூன்றையும் கொஞ்சமாவது உங்கள் குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்துவதற்காகத்தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு தமிழ் பள்ளிகளை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்.
அதில் அவர்கள் கற்று தேர்ந்து உடனே கவிதையெல்லாம் எழுதணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அதுல ஒரு பரிச்சயம் இருந்தால் அவர்களுக்கு ஆர்வம் இருக்கிற போது அதை வளர்த்துக் கொள்வதற்கான சூழ்நிலையை இன்றைக்கு டெக்னாலஜி உருவாக்கி இருக்கிறது. 60களில் அமெரிக்காவுக்கு வந்தவர்கள், 70களில் அமெரிக்காவுக்கு வந்தவர்கள் அடுத்த தலைமுறையினருக்கு தமிழை கொண்டு செல்வது சிரமம் என்று சொன்னால் அவர்கள் கட்சியிலே நானும் பேசியிருப்பேன். ஆனால் 2023 உட்கார்ந்து கொண்டு உங்கள் விரல் நுனியில் டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு ஒரு சித் ஸ்ரீராம் அமெரிக்காவிலேயே பிறந்து வளர்ந்து இன்றைக்கு சென்னையில் மாபெரும் பாடகராக முடியும் என்று சொன்னால், ஒவ்வொரு கச்சேரியிலும் அவரால் பாட முடியும் என்று சொன்னால், அங்கே இருக்கிற சிற்பிகள் இங்கே வந்து உங்கள் கோவில்களின் பிரம்மாண்டமான சிலைகளை உருவாக்க முடியும் என்று சொன்னால், அவற்றை பார்த்து நீங்கள் பெருமைப்பட முடியும் என்று சொன்னால், நம்முடைய தமிழுக்காக இங்கே ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் தனி இருக்கை அமைய முடியும் என்று சொன்னால், இது சாத்தியமில்லை என்று 4 பேரும் எந்த துணிச்சலில் பேச வந்தீர்கள் என்று நான் கேட்கின்றேன். நண்பர்களே, இது நம்முடைய சாய்ஸ், தேர்வு. நீங்க செஞ்சுதான் ஆகணும்னு யாருமே கட்டாயப்படுத்த முடியாது. தமிழ் பள்ளிகளை கூட்டிட்டு போக முடியாது. ஏன்னா எனக்கே டாமிலா டமீலான்னு சொல்ல தெரியலன்னு நீங்க சொன்னீங்கன்னா there is no compulsion. நீங்கள் இந்த மண்ணில் வாழ்கிறீர்கள், இந்த மண்ணுக்குரியவர்களாகவே நீங்கள் வாழ்வதற்கான எல்லா ஆப்ஷன்ஸும் உங்ககிட்ட தான் இருக்கு. இந்த ஆப்ஷன்ஸை விடுத்து விட்டு நான் எதனுடைய தொடர்ச்சியோ அதை என்னுடைய பிள்ளைகளுக்கு அறிமுகம் செய்து வைப்பேன் என்று நீங்கள் நினைத்து விட்டால், இந்த 10 மைல் கார் ஓட்டிட்டு தமிழ் பள்ளிக்கு போவது, அவர்களை படிக்க வைப்பது, இதெல்லாம் ஒரு கஷ்டமே இல்லை. நம்ம பேச்சை நம்ம பிள்ளைகள் கேட்டு விடுவார்களா என்று திரும்ப திரும்ப இவர்கள் கேட்டார்கள். கேட்க மாட்டார்கள். நாம நம்ம அப்பா அம்மா பேச்சை கேட்டோமா? கேட்டோமா? உண்மையா சொல்லுங்க, இந்தியாவிலே வளர்ந்தீங்க, அப்பா அம்மா பேச்சை கேட்டீங்களா? ஆனால் ஒரு காலம் வரும், அப்பா அம்மா இல்லாத நாம் தனியாக இந்த மண்ணில் வாழ்கிற காலம் வருகிற போது அப்பா அம்மா சொன்ன ஒவ்வொன்றும் இந்த மூளையிலே இருப்பதை அப்போதுதான் நாம் உணர்வோம். அவர்கள் சொன்ன போது எதையும் நாம் காதில் வாங்கவில்லை என்று நாம் நினைத்தோம். ஆனால் எல்லாம் இந்த மூளைக்குள்ளே இருக்கிறது. என்னுடைய அப்பா அணிகிற காலணியில் இருக்கின்ற ஒரு சிறு வளைவு இன்றைக்கும் என்னுடைய ஞாபகத்துக்கு இருக்கிறது. அவர் இறந்து போய் 10 ஆண்டுகள் ஆகிறது. என்னுடைய அம்மா திருக்குறளை சொல்லி சொல்லி எங்களை வளர்ப்பார். ஒவ்வொரு திருக்குறளை சொல்லுகிற போதும் போரடிக்காத என்றுதான் நான் சொன்னேன். ஆனால் இன்றைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழில் திருக்குறளை பற்றி நான் எழுதுகிற போது கம்ப்யூட்டரை தொட்ட உடனே என்னுடைய அம்மா வந்து ஒரு திருக்குறளை சொல்லுகிற ஞாபகம் தான் என்னுடைய மூளை அடுக்குகளிலே உறைந்திருக்கிறது.
சொந்தங்களை, வாழ்க்கை அப்படித்தான் இருக்கும். எங்க பிள்ளைகள் எங்க பேச்சை கேட்கலன்னு நினைக்காதீங்க. ஒரு காலம் வரும், அவர்கள் இந்த மண்ணில் வேரூன்றி தனியாக வாழ்கின்ற ஒரு காலம் வருகிற போது நீங்கள் சொன்ன எதையுமே அவர்கள் மறந்திருக்க மாட்டார்கள். அதனால்தான் இதை போன்ற தமிழ் பள்ளிகளில் அவர்களை சேர்க்கிற போது அவர்களுக்கு நான் சொன்ன அந்த மூன்று விஷயம், மத உணர்வு அல்லது இறை உணர்வு, மொழி உணர்வு, கலை, இந்த மூன்றை பற்றிய பரிச்சயத்தை நீங்கள் ஏற்படுத்திவிட்டால் இந்த மண் அவர்களை நாளைக்கு அந்த பாதையில் தள்ளும். ஏனென்றால் அமெரிக்க மண் அப்படிப்பட்ட மண். இங்கே this is a land of immigrants. ஒவ்வொருவரும் வந்து சுதந்திர தேவியினுடைய சிலையை பார்த்த பிறகு இந்த மண்ணில் வாழ முடியும் என்ற நம்பிக்கையை கொடுத்த ஊர் உங்களினுடைய ஊர். அவர்களினுடைய அடையாளங்களை இழந்து விடாமல் இங்கே தொடர்ந்து வாழ முடியும் என்ற நம்பிக்கையை அமெரிக்கா என்கின்ற தேசம் கொடுக்கிறது. அதனால் சொல்லுகின்றேன், இது நிச்சயமாக சாத்தியமே தவிர சிரமம் என்பதை நம்பாதீர்கள் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி முடிக்கிறேன்.
மண்ணுயிரோம்பி அருளாழ்வார் கில்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை முயூவ விளக்க உரை. தன் உயிரின் பொருட்டு அஞ்சி வாழ்கின்ற தீவினை உலகில் நிலை பெற்றுள்ள மற்ற உயிர்களைப் போற்றி அருளுடையவனாக இருப்பவனுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலைத்து வரும் உயிர்களைக் காத்து அவற்றின் மீது அருள் உள்ளவனுக்கு தன் உயிரைப் பற்றிய பயம் வராது. கலைஞர் விளக்க உரை. எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாக கொண்ட சான்றோர்கள் தமது உயிரைப் பற்றி கவலை அடைய மாட்டார்கள். மண்ணுயிரோம்பி அருளாழ்வார் கில்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை முயூவ விளக்க உரை. தன் உயிரின் பொருட்டு அஞ்சி வாழ்கின்ற தீவினை உலகில் நிலை பெற்றுள்ள மற்ற உயிர்களைப் போற்றி அருளுடையவனாக இருப்பவனுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலைத்து வரும் உயிர்களைக் காத்து அவற்றின் மீது அருள் உள்ளவனுக்கு தன் உயிரைப் பற்றிய பயம் வராது. கலைஞர் விளக்க உரை. எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாக கொண்ட சான்றோர்கள் தமது உயிரைப் பற்றி கவலை அடைய மாட்டார்கள். மண்ணுயிரோம்பி அருளாழ்வார் கில்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை முயூவ விளக்க உரை. தன் உயிரின் பொருட்டு அஞ்சி வாழ்கின்ற தீவினை உலகில் நிலை பெற்றுள்ள மற்ற உயிர்களைப் போற்றி அருளுடையவனாக இருப்பவனுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலைத்து வரும் உயிர்களைக் காத்து அவற்றின் மீது அருள் உள்ளவனுக்கு தன் உயிரைப் பற்றிய பயம் வராது. கலைஞர் விளக்க உரை. எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாக கொண்ட சான்றோர்கள் தமது உயிரைப் பற்றி கவலை அடைய மாட்டார்கள். மண்ணுயிரோம்பி அருளாழ்வார் கில்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை முயூவ விளக்க உரை. தன் உயிரின் பொருட்டு அஞ்சி வாழ்கின்ற தீவினை உலகில் நிலை பெற்றுள்ள மற்ற உயிர்களைப் போற்றி அருளுடையவனாக இருப்பவனுக்கு இல்லை.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலைத்து வரும் உயிர்களைக் காத்து அவற்றின் மீது அருள் உள்ளவனுக்கு தன் உயிரைப் பற்றிய பயம் வராது. கலைஞர் விளக்க உரை. எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாகக் கொண்ட சான்றோர்கள் தமது உயிரைப் பற்றி கவலை அடைய மாட்டார்கள். மண்ணுயிரோம்பி அருளாழ்வார் கில்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை முயூவ விளக்க உரை. தன் உயிரின் பொருட்டு அஞ்சி வாழ்கின்ற தீவினை உலகில் நிலை பெற்றுள்ள மற்ற உயிர்களைப் போற்றி அருளுடையவனாக இருப்பவனுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலைத்து வரும் உயிர்களைக் காத்து அவற்றின் மீது அருள் உள்ளவனுக்கு தன் உயிரைப் பற்றிய பயம் வராது. கலைஞர் விளக்க உரை. எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாகக் கொண்ட சான்றோர்கள் தமது உயிரைப் பற்றி கவலை அடைய மாட்டார்கள். மண்ணுயிரோம்பி அருளாழ்வார் கில்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை முயூவ விளக்க உரை. தன் உயிரின் பொருட்டு அஞ்சி வாழ்கின்ற தீவினை உலகில் நிலை பெற்றுள்ள மற்ற உயிர்களைப் போற்றி அருளுடையவனாக இருப்பவனுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலைத்து வரும் உயிர்களைக் காத்து அவற்றின் மீது அருள் உள்ளவனுக்கு தன் உயிரைப் பற்றிய பயம் வராது. கலைஞர் விளக்க உரை. எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாகக் கொண்ட சான்றோர்கள் தமது உயிரைப் பற்றி கவலை அடைய மாட்டார்கள். மண்ணுயிரோம்பி அருளாழ்வார் கில்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை முயூவ விளக்க உரை. தன் உயிரின் பொருட்டு அஞ்சி வாழ்கின்ற தீவினை உலகில் நிலை பெற்றுள்ள மற்ற உயிர்களைப் போற்றி அருளுடையவனாக இருப்பவனுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலைத்து வரும் உயிர்களைக் காத்து அவற்றின் மீது அருள் உள்ளவனுக்கு தன் உயிரைப் பற்றிய பயம் வராது. கலைஞர் விளக்க உரை. எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாகக் கொண்ட சான்றோர்கள் தமது உயிரைப் பற்றி கவலை அடைய மாட்டார்கள். மண்ணுயிரோம்பி அருளாழ்வார் கில்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை முயூவ விளக்க உரை. தன் உயிரின் பொருட்டு அஞ்சி வாழ்கின்ற தீவினை உலகில் நிலை பெற்றுள்ள மற்ற உயிர்களைப் போற்றி அருளுடையவனாக இருப்பவனுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலைத்து வரும் உயிர்களைக் காத்து அவற்றின் மீது அருள் உள்ளவனுக்கு தன் உயிரைப் பற்றிய பயம் வராது. கலைஞர் விளக்க உரை. எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாகக் கொண்ட சான்றோர்கள் தமது உயிரைப் பற்றி கவலை அடைய மாட்டார்கள். மண்ணுயிரோம்பி அருளாழ்வார் கில்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை முயூவ விளக்க உரை. தன் உயிரின் பொருட்டு அஞ்சி வாழ்கின்ற தீவினை உலகில் நிலை பெற்றுள்ள மற்ற உயிர்களைப் போற்றி அருளுடையவனாக இருப்பவனுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலைத்து வரும் உயிர்களைக் காத்து அவற்றின் மீது அருள் உள்ளவனுக்கு தன் உயிரைப் பற்றிய பயம் வராது. கலைஞர் விளக்க உரை. எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாகக் கொண்ட சான்றோர்கள் தமது உயிரைப் பற்றி கவலை அடைய மாட்டார்கள். மண்ணுயிரோம்பி அருளாழ்வார் கில்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை முயூவ விளக்க உரை.
தன் உயிரின் பொருட்டு அஞ்சி வாழ்கின்ற தீவினை உலகில் நிலை பெற்றுள்ள மற்ற உயிர்களைப் போற்றி அருளுடையவனாக இருப்பவனுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலைத்து வரும் உயிர்களைக் காத்து அவற்றின் மீது அருள் உள்ளவனுக்கு தன் உயிரைப் பற்றிய பயம் வராது. கலைஞர் விளக்க உரை. எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாக கொண்ட சான்றோர்கள் தமது உயிரைப் பற்றி கவலை அடைய மாட்டார்கள்.